நம்மளுக்கு நீர் அடிச்சுக்குது.
10 நிமிஷம் நான் முடிச்சுட்டு கூப்பிட்றேன்.
ஏ செந்தில, என்னடா பண்ணுகிறீங்க?
அண்ணா ஃப்ரெண்டாண்ட போன் பேசுனுங்கிறண்ணா.
பாய் ஃப்ரெண்டா கேர்ள் ஃப்ரெண்டா?
பாய் ஃப்ரெண்ட்ண்ணா.
மொட்டை சிங்கிள் ராணி.
உன் ஐபி பூட் கட் ஒரு கேடு. சனி எந்த டைல தச்சு கொடுத்தானோ.
டேய் குணா, என்னடா இதெல்லாம்?
அண்ணா ரொம்பலாம் குடிக்கலண்ணா. டேய் எவனோ குடிச்சா பாட்டில் என்னங்க வச்சுக்கிற எர்ரா.
டேய் நீ எத்தனை போய் போடுறா? காயிலாங்கல்ல குத்தா காசு கிடைக்கும்ல. பொழைக்க தெரியாத பசங்களா இருக்கிறானுங்கடா.
உன் புத்தி எல்லாருக்கும் வருமாண்ணா?
அண்ணா அஸ்டன் வருத்தப்படுறீங்களாடா?
திருட்டு வருதுன்னு எல்லாத்தையும் குடிச்சிட்டுக்கிறானுங்க.
வருத்தப்பட்டு நான் வருத்தப்படல.
ஏய் ஆ என்ன இரு வரேன் இரு.
ஊரு முன்னாடி அசிங்கப்பட்டது மாறாதுல்ல.
ஏய் செந்திலே, அவனுங்களுக்கு தான் தெரில ஓகே, உனக்கு மாடா புரியல? பொண்ணுங்க பின்னாடி பசங்க போறது ஒன்றும் புதுசு இல்லடா. ஆனா நம்மள மாதிரி சிங்கிள்ஸு பொண்ணுங்க பின்னாடி போ.
அண்ணா அண்ணி.
கட் பண்ணு.
சரிண்ணா.
எங்க விட்டேன்?
எங்களை மாரி சிங்கிள்ஸ் பசங்க.
நம்மள மாதிரி தானே சொன்னேன்.
நீ தான் கல்யாணம் பண்ணிட்டியனா?
ஆ அதான் உங்களை மாதிரி சிங்கிள் பசங்க பொண்ணுங்களை பெருசா நினைக்காம, பொண்ணுங்க பின்னாடி போகாம, பொண்ணுங்களை டம்மியா நினைச்சிக்கின்னு நம்ம தான் கெத்துன்னு சிங்கிளா வாழ்றீங்க பாத்தியா? நம்ம நினைச்ச நேரத்துல சாப்பிடணும், நினைச்ச நேரத்துல தூங்கணும், நினைச்ச நேரத்துல பப்ஜி விளையாடணும், அப்படி வச்சுக்கணும். இந்த மாதிரி பண்ண சொல்ல மொத்த சிங்கிள நம்மளாண்ட வந்து நிப்பாங்கடா. நம்மளுக்காக இறங்கி வேலை செய்வாங்க, மீம்ஸ் போடுவாங்க.
வீட்டுக்குள்ள கூட்டின்னு போய் அடிக்க வந்தானா பொண்ணுக்கு முன்னாடி அடிச்சிட்டியாண்ணா?
ஏய் உனக்கு தான் ஒத்துக்கலன்னு தெரியுதுல்ல, அவனும் கூட சேர்ந்து ஏன்டா குச்சினுக்கிற? வந்து உக்கார்றா. டேய் தம்பி, இவனுக்கு ஒரு சோடா வேணாடா.
காசு இல்லைண்ணா.
சரி விடு.
ஆ?
திமிர பத்தி அவனுக்கு
நான் எதுக்காக உங்களை வீட்டு உள்ள வச்சு அடிக்காம வீட்டு வெளியே வச்சாச்சேன் தெரியுமா? இப்போ வீட்டுக்கு உள்ள வச்சாச்சுந்தா நம்ம ஏரியால இருக்கிற பொண்ணுங்களாம் இவனுங்க பெரிய கெத்து, இவனுங்க பெரிய மாசுன்னு நினச்சிக்கின்னு உங்க பின்னாடி தேவையில்லாம லவ் பண்றேன்னு சொல்லி சுத்தின்னு டார்ச்சர் பண்ணிருக்குங்க. இப்போ வீட்டுக்கு வெளியே வச்சாச்சதுனால தான் இவனுங்க ஒரு காகித பொறிக்குங்க, இவனுங்க வேலைக்கு ஆக மாட்டானுங்க, இவனுங்க ஒரு வெத்து வேட்டுன்னு சொல்லி அந்த பொண்ணுங்களுக்காக சொல்றேன்.
ஒவ்வொன்றா
மற்றபடி என் தம்பிங்க தங்கன்னு எனக்கு தெரியும். இப்போ எந்த பொண்ணாவது உங்க பின்னாடி வருவாங்களா? அண்ணன் எப்படி ஃப்ரீ பண்ணி விட்டுக்கிறேன் உங்களை பொண்ணுங்க கிட்ட இருந்து. இப்ப சிங்கிளா கெத்தா வாழலாம்லடா. அண்ணன் எது பண்ணாலும் உங்க நல்லது தான்டா பண்ணுவேன். ஏய் எதுக்குடா இப்ப எல்லாம் தொங்க போடணும் உக்காந்துக்கிறீங்க? தலை நிமிர்ந்து அண்ணனை பாருங்களா. ஏய் செந்தில, இப்ப என்னடா உனக்கு கல்யாணம் தான்டா? நம்ம ஏரியா தரகர் ரமேஷ் அண்ணன் பேசிட்டு வந்துக்கிறேன், உங்க போட்டோலாம் காமிச்சிக்கிறேன்.
என்னண்ணா சொன்னாரு?
ரொம்ப கேவலமாகுதுன்னாரு. சரி நம்ம தமிழ்நாச்சேன்னு சொல்லி வச்சிருக்கிறேன், புரியுதா? அப்படி அவரால் முடியலன்னு வச்சுக்க, நானே உங்களுக்கு செட் பண்ணி தரேன். கொரோனா டைம்டா, செலவே இல்லாமல் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழுங்க. என் தம்பிங்க சந்தோஷம் தானே எனக்கு முக்கியம். என்னடா ஜாவா, உனக்கு ஓகேவா?
செந்திலுக்கு ஓகேண்ணா, எனக்கு ஓகே தான்.
ஐ நீ தான் பலான பலனா டவுன்லோட் பண்ணி பார்க்குறியாம.
எப்படி நான் பார்க்குறது? எல்லா வெப்சைட்டும் பிளாக் பண்ணிட்டாங்க.
இன்ஸ்டால பொண்ணுங்க எக்ஸசைஸ் பண்ணுற வீடியோ பாப்ப.
அந்த மாதிரி வீடெல்லாம் நான் பார்க்கறது இல்லைண்ணா.
அப்போ நீ என்ன கரும தான் பார்த்து தொலைவ?
நான் பொண்ணுக்கு வருது போயிட்டு வந்துடுறேண்ணா.
பாத்ரூமில் வைக்க வந்துட போறடா.
சாவடி இருந்தா உன் இதயத்தில்.
ஏய் பார்த்தல.
ஏய், அவன் இப்படி பேசுவான்னு நினைச்சு கூட பார்க்கலடா.
எதுவுமே பண்ண மாட்டாருண்ணா. இப்ப நம்மளுக்காக பொண்ணு பார்க்க போய் தரகராண்ட போய் போட்டோ கொடுத்துட்டு வந்துக்கிறாரு.
ஏய், அவனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவன் நம்மளுக்கு எதுவுமே பண்ண மாட்டான்டா.
செந்தில அவர் எதுவும் பண்ணனாலும் பரவாயில்ல, இப்ப ஒன்னும் பண்ண மாட்டா விட்டுறலாம்.
ஏய் குணா, நம்மளுக்கு கட்சிக்கிறது நல்லா சான்ஸ்ரா.
அப்ப போயும் நட்சத்திரடா.
நீ மட்டும் அப்படியே பண்ணி கீச்சிட்ட.
ஏய் என்ன மச்சான், நம்ம ஒண்ணு நினைச்சோம் இங்க ஒண்ணு வந்து நிக்குது.
டேய், சிங்கிள்ஸ் நடிச்சது என்னைக்குடா நடந்துக்குது?
ஏ மச்சான், ஒன்னும் பயப்படாதீங்க. ஸ்கெட்ச் போட்ட மாதிரி அச்சு விட்டு போயினே இருந்தலாம்.
செந்தில வானானுக்கிற அச்சு விட்டானு ஒண்ணுக்கு பேரை அச்சு விடுறதுக்கு அதை கூட ஒழுங்கா பண்ண முடியாது அவனால.
ஏய் ஸ்கெட்ச் போட்டது ராஜனுக்குடா. ஸ்கெட்ச் போட்டு தெரிஞ்சா என்ன பண்ணுவார் தெரியுமா?
ஏய், இதுக்கு முன்னாடி ராஜா உனக்கு என்னடா பண்ணிக்கிறான்?
ஒன்னும் பண்ணல.
எங்களுக்கும் அதே தாண்டா, எதுவுமே பண்ணதில்ல. பிளான் பண்ண மாதிரி அவனை மட்டாச்சு விட்டுடலாம்.
அவருக்கு எது மொட்டை அடிக்கணும்?
டேய்
அண்ணா,
என்னடா வாங்கடா.
வேலை வாந்தி எத்தனுக்கிறானா?
அவனுக்கு வேற வேலையே இல்லை. இன்னும் 3 மாசத்துல அண்ணி கூட வாந்தி எடுக்க போறாங்கன்னு நினைக்கிறேன்.
பண்ணு.
காப்பாத்த நினைச்சா வர்றா.
ஃபர்ஸ்ட் நைட்டுக்குள்ளே ஒன்று பார்சல் பண்றேன்டா.
இந்த பாரு செந்தில,
ஏய் ஆள் ஆள்.
என்ன ஸ்கட்சா? சொல்ல மாட்டேன்.
ஏன்?
என்ன இப்படி தான் ஒருத்தன் 30 வருஷமாக ஏமாற்றி சிங்களவே ஆக்கி விட்டு போட்டான். இந்த சந்தர்ப்பத்தை விட்டோன்னு வச்சுங்க, அவ்வளோதான்.
ம்
போட்டுருங்க.
ம்
நீங்கள் போடுறீங்களா இல்லை நானே போட்டுருவா?
பெருசு, நீ முதல்ல போய் டீயை போடு, அவனை நான் போடுறேன்.
உன் மூஞ்செல்லாம் பார்த்தா போடுற மாதிரியே தெரியலையே, என்னத்த போட போறியோ?
அங்க என்னடா பாத்துக்கிற?
ஏய் சேஃப்டிக்கு டேபிள் கடையில பொருள் போட்டு வச்சுக்கிறேன்டா, பார்த்தாருன்னு வச்சுக்கோவேன்.
ஐயோ
பார்த்தானா என்னடா பண்ணுவான்? கீழே கட்சி வீட்டில் கொடுப்பான்டா. கேவலமானவன்டா அவன்.
செந்தில வானா சரியா பல்ல தப்பாகுது.
அப்ப நீ ஏதாவது கவுண்டமணி மாதிரி பண்ணி தொல்லடா.
டேய் தப்பாகுதுடா.
காலைல இருந்து வாய்ஸ் பிராக்டிஸ் பண்ணி தான்டா பண்ணுங்கிறேன். ஏய் ஏய், நீ என்னடா அங்க எட்டி பார்த்துன்னுக்குற?
அப்படியே நீ பண்ற தப்பா தானே ஆகுது.
நீங்க ரெண்டு பேர் பேசணும், நான் என்னடா பண்றது?
ஏய், இப்ப எதுக்குடா கேமரா பார்த்த?
பயத்துல பாத்துட்டு செந்திலு.
எனக்கு தான்டா பயமாகுது. 80s kids 90s kids எல்லாம் பொண்ணுங்கிட்ட பேசுறதுக்கும் கல்யாணம் பண்றதுக்கும் பயந்து பயந்து இருந்தா 2K kids நாலஞ்சு உஷார் பண்ண போதான்டா செய்வான்.
இந்த பாரு வானா, எனக்கு சரியா பல்ல வானா, தப்பாகுது செந்தில,
குணா, நீ சொன்ன டைலாக் மறுபடியும் சொல்லுங்கிறடா.
ஏய் கத்தாதீங்கடா.
தப்பாகுதுடா.
ஏய், அங்க என்னடா சத்தம்?
பேசினுக்கிறோண்ணா.
ஆமா, அப்படியே பேசி பேசி 3 நிமிஷம் கான்செப்ட் 30 நிமிஷம் ஆக போறானுங்க.
இந்த பாருங்க, நீங்க என்ன வேணா பண்ணிட்டு போங்க, என்ன எதுலையும் தோடாதீங்க, அவள் தான் நான் சொல்ல முடியும்.
பிளான் பண்ண மாதிரி அஷ்டு போலாம்டா.
நான் எதுலயும் வரலன்னு விட்டுருங்க. ஜட்டி போறதுக்கு யோசிப்பேன், வந்து ஆளை போலன்றாங்க பைத்தியக்காரன்.
ஓ,
ஏய் செந்திலே பயமா இருக்குடா,
இருந்ததும் ஒரே கையே, அவனும் போயிட்டான்.
என்னடா பண்றது?
என்ன பண்றது? நம்மளுக்கு வாழ்க்கை ஃபுல்லா இந்த கை தான். வா, கல்யாணமும் பண்ண விட மாட்டானுங்க, முடி வெட்டினா அழகா இருப்பான்னு முடியும் வெட்ட விட மாட்டானுங்க.
டேய் குணா, வேலையே ஆக மாட்டான்.
என்ன பாம்பு போட்ட மாதிரி பின்னாடி போறானுங்க? வடை போச்சே.
நான் தம்மா துண்டு வடை தானா, வாங்கிக்கலாண்ணா.
ஏய், தம்மா துண்டு வடை தாண்டா நிலால இருக்கிற ஆயாவுக்கு பேர் வாங்கி குத்துது, அதை போய் விட சொல்கிற? நாய்க்கு அதை எடுத்து போடலாம். வடை தேட வந்த இடத்துல வெட்டுருவா, சம்திங் ராங், சமாளிப்போம். என்னடா என்னை ரூட் அடிக்க வடை வாங்கி குத்து கூட்டின்னு வந்துக்கிறீங்களா? போவாத போவாதன்னு சொன்னாளா, நான் தான் அவள் சாப்பாடு பிடிக்காம வடை வாங்கி சாப்பிட்லான்னு வந்தேன். அங்கே சாப்பிட்டுருந்தாவது நாக்கு தாண்டா செத்து போயிருக்கு, இங்கே நானே செத்துருவோம் போல இருக்கு. என் தம்பிகளை இப்படி பார்க்க வேண்டியதாகிடுச்சேடா.
எப்படின்னா பாக்குற?
இந்த மாதிரி கேவலமாக விக்கெல்லாம் வச்சுக்கினேன். ஐயோ நம்ம போங்கடா.
டேய் ஏன்டா குத்துன?
பொருள் எடுக்கிறா பார்த்து சும்மா சொல்றியா? ஏய் அவருங்கடா பொருளை தரு, வடக்கு காசை தர்றான்.
செந்தில, என்னடா ஆச்சு உனக்கு?
நான்
குணா வேலை
நா நா நா
பிரசன்ட் சார்.
அட்டண்டன்ஸ் எடுக்கிறேன்.
லாக் பண்றேன். ஏய் பொருள் எடுக்கிறாரா? ஏய் நான் வலிக்குதானா?
லுங்கிய தோச்சி எத்தனை நாள் ராச்சே?
10 டேஸ்னா.
என்ன அது கேவலமாகுதுடா.
ஏய் விட்டுறாதடா, குத்துறா குத்துறா.
யாரா இவன்?
மன்னிச்சிருண்ணா, நான் உன்னை குத்தல, என்ன சாவ வச்சிருவேனா.
அதுக்கேண்டா வெறும் வயிற்றுல வெறும் கையை வச்சு குத்துன?
நான் பயத்துல மாத்தி குத்திட்டா செத்துரு.
அந்த தம்பி காட்டுறேங்கடா, நைட் சூட்டும் தூங்க போயிட்டானா?
ஏய் மௌனங்க என்னடா போடுறீங்க? டேய் ராகவன், உங்களாத்தையும் நான் போட்டுறேன்டா, வாங்கடா முன்னே கருமடி வாங்கடா. டேய் ஏய் இல்லா நானா போட்டுருவாங்க போல, சீக்கிரம் வாயிலா காப்பாத்துங்க.
இந்த தம்பிக்கு தான் சரிலன்னு பார்த்தா சொந்த தம்பி கண்ணை முன்னு கத்திய சுத்தி நிற்கிறான்டா.
ஏய் முடிஞ்சா வாங்கடா வாங்கடா வாங்கடா, கண்மணி நில்லுங்கடா, வாங்கடா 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 வாங்கடா,
எல்லாம் கொஞ்சம் காண்டா தானே இருக்குது.
விடுங்கடா, அது அவனை போய் நாலு வார்த்தை அசிங்கமாக கேட்டு வரேன்.
போட்டுறேன்டா எல்லாரையும். நான் அண்ணனை போட்டிருப்பானு பார்த்தா ஃப்ரெஷ்ஷாக வந்து விழுவாரு. அண்ணா கொஞ்சம் போடுறேன், உங்களை கொத்து போட்டா போட்டுறேன். அண்ணா உன் ஹாஸ்பிட்டல் சேர்த்து எல்லாத்தையும் போடுறேண்ணா.
அது உள்ள அவனுங்க ஊருக்கு போயிடுவானுங்கடா.
நான் தமிழ்நாட்டில் இ பாஸ் கிடைக்க மாட்டேதுண்ணா.
ஏ ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்தா இடம் கிடைக்க மாட்டேங்குது. ஆனாடா நீ போ தம்பி, அவனுக்கு தான் அவசரப்பட்டானுங்க, நீ போயிடு.
ஏய் ஏய் உன்னை விடமாட்டேனா, உன்னை விடமாட்டேனா, நான் லவ் யூண்ணா,
வேண்டாம் ஏ தம்பி, அவனுக்கு தான் அவசரப்பட்டானுங்க, நீ போயிடு.
நான் லவ் you, போக மாட்டேனா, நான் விட மாட்டேனா. ஏய் வாங்கடாப்பா. ஏய் ஏய் நான் விட மாட்டேனா?
போடான்னு சொல்றான். இவனை எவனா ஈத்துன்னு போங்கடா.
நான்
இந்த மூஞ்சிங்களை ஸ்லோ மோஷன்ல பாப்பா நான் நினச்சி கூட பார்க்கலடா. டேய் செந்தில, அண்ணா இல்லைன்னா ஊர்ல இருக்கிற பாய் பெஸ்டிலாம் உங்களை ஏமாத்திடுவானுங்கடா. டேய் குணா, அந்த மென்டல் குணாவாது கண்மணி அன்போடு காதலன்னு ஒரு ஃபிகரை உஷார் பண்ணா. உனக்கெல்லாம் அந்த தகுதி கூட கிடையாதுடா, நீ ஒரு வேஸ்டா.
ஏய்
டேய் அண்ணா கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாடா உங்களுக்கு கோவம். அண்ணனோட குழந்தைக்கு உங்க பேரை வச்சிடறேன்டா.
பழம் சாப்பிடலான்னு அந்த தொடையிலேயே குத்திட்டானுங்க.
அவர் தூங்கலடா, நடிக்கிறாரு, போடுறா அவரை.
டேய், கவுண்டரை போடாம என்ன போடுங்களா.
நம்மள மீறி கால் கட்டு போட்டாலும் அவன் கால்ல வெட்டுறா.
ஆல்ரெடி கால் வெட்டினா மாதிரி தான்டா இருக்கு.
அண்ணி, ஹலோ அண்ணியே, அண்ணன் இனிமே வீட்டுக்கு வர மாட்டாரு அண்ணியே.
அவர் வீட்டுக்கு வரவானா சொல்லுப்பா.
ஏன் அண்ணி?
அவருக்கு இப்பதான் கொரோனா பாசிட்டிவ்னு போன்ல மெசேஜ்.
ஏய் டயர்டாகுதுடா.